அந்த கோழி குளிச்சுட்டு அவங்க குளிச்சுல அதுக்கு மதியானம் வச்சு தான் தண்ணியெல்லாம் வைக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஃபார்மை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சென்ட் இடத்துல நாட்டு கோழிகள் வளர்த்திட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு 15 பெட்டை கோழியும் 2 சேவலும் இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெகுலராக முட்டை போட்டு அடப்படுத்திட்டு இருக்கோம். இந்த குஞ்சுகள் எல்லாம் வந்து நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, யூடியூப் நண்பர்கள். நம்ம இன்னைக்கு வந்து இந்த கோழியினுடைய பராமரிப்பு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணையெல்லாம் வந்து நான் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். 2 சென்ட் அப்படின்னா பண்ணை கிடையாது, சும்மா கூடெல்லாம் வச்சு அதில் தான் நம்ம பராமரிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ எல்லா பக்கமே சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு இந்த நோய் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் புதுசாக யாராவது இந்த மாதிரி பண்ணைகள் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி பராமரிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த முதலீட்டில் ஒரு வருமானம் வர்ற ஒரு தொழில் தான். அதிக வருமானம்னு சொல்ல முடியாது. அதிக வருமானம் வரணும்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேவல் பெட்டைகள் எல்லாம் வந்து நிறைய வச்சிருக்கணும். பெரிய சேவலாக்கி விற்றீங்கனாலும் உங்களுக்கு காசு தான், இல்லை பெரிய கோழிகளாக்கி விற்றாலும் உங்களுக்கு நல்ல பணம் கிடைக்கும். அப்போ நம்ம இன்னைக்கு இந்த ஃபார்ம் பராமரிப்பு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில வந்து நம்ம ஃபார்ம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் என்ன நம்ம ஃபார்ம்ல பண்றேன் அப்படிங்கிறத காலையிலிருந்து ஒரு 10 o'clock வரைக்கும் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு காட்ட போறேன். காலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ணிட்டு நோயெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படிங்கறதுக்காக கோழி கூடு இருக்கு பாருங்க, கூடு தான் வச்சிருக்கேன். அது இல்லாமல் அங்கங்க சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். இந்த எல்லா இடத்துலையுமே க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு துணியில சுத்தி பந்த மாதிரி கட்டி அதுல லைட்டா எண்ணெய் ஊற்றி தீ வச்சு அந்த தீயை வந்து கூட்டுக்குள்ள எல்லா பக்கம் காட்டலாம். காட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நோய் கிருமிகளாகட்டும் இல்லை கோழி பேனு இந்த மாதிரி என்ன தொந்தரவு இருந்துச்சுன்னா அது எல்லாமே கிளியர் ஆயிரும். ஏன்னா கோழி பேன் அதிகமாயிருச்சுன்னா முகத்துல எல்லாம் பேன் வந்துருச்சுன்னா அப்புறம் கோழியினுடைய வெயிட்டே ரொம்ப லாஸ் ஆயிரும். அதனால தான் இந்த மாதிரி தீப்பந்தமெல்லாம் கட்டி காட்டுறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாணம் போடுறோம். சாணம் போடுறதுனால நோய் கிருமி எல்லாம் வராது, எந்த ஒரு நோயும் வராது அப்படிங்கிறதுனால தான் சாணம் போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே எல்லா பக்கமுமே இந்த கூட்டுக்குள்ளேயாகட்டும் வெளியே இந்த கோழி மேயிற இடத்துல எல்லா பக்கமுமே இந்த வந்து சாணத்தை வந்து நல்லா கரைச்சி தண்ணியில கரைச்சி அந்த தண்ணியை வந்து எல்லா பக்கமுமே தெளிச்சு விடுறோம். இந்த மாதிரி தெளிச்சு விடும்போது கோழிகளுக்கு வந்து நோய் எதுவும் வராம நம்ம பாதுகாத்துக்கலாம். அடுத்ததான் வந்து நான் கோழிகளுக்கு வந்து தண்ணி வச்சுட்டு இருக்கிறேன் பாருங்க. இந்த தண்ணி வந்து எப்பவுமே சுத்தமான தண்ணி தான் வைக்கணும், ரொம்ப அழுக்கான தண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரு இலை போடுறேன். இது அதாவது என்ன இலை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆடா தொடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சளி எல்லாம் பிடிக்காம இருக்கிறதுக்கு தான் இந்த இலை போடுறோம். அது இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் கொஞ்சம் இருக்கு இந்த இலையில. அதனால இந்த இலையை போட்டு தான் நான் வந்து தண்ணி கொடுக்க போறேன். இந்த இலையை நல்லா கையில கசக்கிறதுக்கு அப்புறமா இந்த தண்ணிக்குள்ள போட்டோம்னா எல்லா கோழிகளுமே வந்து குடிக்கும். குடிக்கிறதுனால இந்த கோழிகளுக்கு வந்து சளியும் அதிகமாக பிடிக்காது, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லா இருக்கும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கோழிகளுக்கும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், சளி தொல்லையெல்லாம் வராது. அடுத்ததா வந்து நம்ம தீனி போட போறோம். தீனி என்ன போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி இன்னைக்கு போட போறேன். இப்போ நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, நாங்கள் அரிசி போட்டா வந்து நம்ம கோழி சரியா சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஏன் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா அரிசி மட்டும் போட்டால் எல்லா கோழிகளும் சாப்பிடாது. அதுக்காக ஒரு சின்ன ஒரு ஐடியா இருக்கு. என்ன பண்றீங்கன்னா நீங்க அரிசி கூட கொஞ்சம் கருவாட்டு பொடி இருக்கு பாருங்க, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து மக்காசோள மாவு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டா தண்ணி தெளிச்சு சின்ன வெங்காயம் இருந்தா ஒரு 2-3 பீஸ் வெட்டி போட்டீங்கன்னா அதுவும் கூட நல்லா இருக்கும். இது எல்லாம் நல்லா கலக்கிட்டு இந்த அரிசி தான் இப்போ நான் போட போறேன். ஆனா இதுல வெங்காயம் போடல. நான் சொன்ன மாதிரி இந்த மக்காசோள மாவு இருக்கு, லேசாக கருவாட்டு பொடி, இது எல்லாம் கலந்து இந்த கோழிகளுக்கு போடுற பாருங்க எவ்வளவு நல்லா சாப்பிடுது அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம கொடுக்கறதுனால கோழிகள்லாம் இந்த அரிசியை நல்லா விரும்பி சாப்பிடும். இல்லை நீங்கள் சோளம் போடுறீங்க, மக்காசோளம் போடுறீங்க, இல்லை கம்பு, ராகி, இது எல்லாமே நீங்கள் வெயில் காலம் தொடங்குறதுனால உங்களுக்கு கோழிகள் வந்து உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சி ஆகணும் அப்படின்னா இதுக்கும் வந்து இருக்குங்க. இதுக்கு என்ன கொடுக்கணும்னா காய்கறிகள் எல்லாம் இருக்குது, வேஸ்ட் காய்கறிகள். நீங்கள் பக்கத்தில் ஏதாவது கடைகள் எல்லாம் இருந்துச்சுன்னா கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, கத்திரிக்காய், பீட்ரூட், இது எல்லாமே வந்து வேஸ்ட் இருக்கும் பாருங்க. இது எல்லாம் நீங்கள் கட் பண்ணி போடலாம். ஏன் உங்களுக்கு வந்து வாழைக்காய் இருக்கு பாருங்க, அதை கூட நீங்கள் கட் பண்ணி சீவி போட்டீங்கன்னா நல்லா சாப்பிடும். நம்ம கோழிக்கு எல்லாமே சாப்பிடும். வாழைத்தண்டு, அதே மாதிரி உருளைக்கிழங்கு, இது எல்லாம் கட் பண்ணி இப்போ நான் போடுறேன் பாருங்க, இது நல்லா சாப்பிடும். இந்த மாதிரி நீங்கள் போடுறதுனால உங்களுக்கு கோழியினுடைய தீவன செலவு வந்து ரொம்பவுமே கம்மியாயிரும். நம்ம தீவன செலவையும் கம்மி பண்ணலாம், கோழியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பச்சை தீவனங்கள், இந்த பச்சை காய்கறிகள், இந்த மாதிரி காய்கறிகள் போடுறதுனால கோழிகள் என்னன்னா ஒன்றுக்கு ஒன்று கொத்திட்டு இந்த பொங்கை பிடுங்கி சாப்பிடாது.
சில ஃபார்ம்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்குகளை பிடுங்கி, அதாவது அதோட ரெக்கையவே பிடுங்கி இன்னொன்று சாப்பிடும். அந்த சாப்பிட்றத நம்ம கம்மி பண்ணல. இந்த மாதிரி காய்கறி ஐட்டம் வந்து நிறைய போட்டோம்னா இந்த கோழிகள் கோழியை ரெக்கையை பிடுங்கி சாப்பிடாது. சின்ன குஞ்சுகள்லாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் நிறைய அந்த மாதிரி ரெக்கையை கொத்தி சாப்பிடும். அதை சாப்பிடாம நீங்கள் தடுத்துக்கலாம் இந்த காய்கறியை போட்டீங்கன்னா. நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணி கோழிகளுக்கு போடலாம். பொடியாக கட் பண்ணி போட்டோம்னா இந்த கோழிகள் எல்லாமே விரும்பி சாப்பிடும். இந்த வெங்காயம் சாப்பிட்றதுனாலையும் நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி வரும். நான் இப்போ வந்து எல்லாத்துக்குமே இயற்கையாக தான் கொடுத்துட்ருக்கேன், எதுவும் செயற்கையாக கொடுக்கல. நோய் வந்தால் மட்டும் தான் கொடுப்பேன். அது இல்லாமல் கோழிகள் வந்து 2 மாதத்து குஞ்சிலிருந்தே நான் வந்து லசோட்டா கொடுப்பேன். அதாவது லசோட்டா, அப்புறம் R2B injection இருக்கு பாருங்க, அதை போட்டுருவேன். 3 மாதத்துக்கு ஒருக்கா இல்லை 4 மாதத்துக்கு ஒருக்கா R2B injection போடுவேன். அதனால வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து சீக்கிரமா வெள்ளை கழிச்சல் மட்டும் வராது. இப்போ போன டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோழிக்கு இந்த கரெக்ட் அப்படிங்கிற ஒரு சீக்கு இருந்துச்சு, அது வந்துருச்சு. வேற ஒருத்தர் சொன்னாரு அப்படின்னு ஒரு மருந்தை வந்து ரொம்ப அதிக விலை கொடுத்து, அதாவது 2000 ரூபாய் பக்கத்துல அந்த மருந்தினுடைய விலை, அதை வாங்கி இன்ஜெக்ஷனா போட்டேன். ஆனா எந்த கோழியுமே பொழைக்கல. அது ஏன் அப்படின்னா அந்த மருந்தே தேவை இருக்குல்ல. நீங்க போன ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இந்த கோழிகள் கரெக்டுக்கு உண்டான மருந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன் அப்படின்னு. இன்னைக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு அந்த மாதிரி கோழிகள் வந்து இந்த கரெக்டு இல்லை சளி இந்த மாதிரி வந்துருச்சுன்னா ஆன்டிபயோட்டிக்கு அமாக்சிலின் டேப்லெட் இருக்கு பாருங்க, அது கொடுக்கலாம். இல்லை நீங்க அது கூட வந்து அஸ்தாலின் ஒன்று இருக்கு, அது வந்து இந்த மூச்சு திணறலுக்கெல்லாம் வந்து கோழிகளுக்கு நல்லா உண்டான, கோழிகளுக்கு இல்லை, இது எல்லாமே மனிதர்கள் சாப்பிட்றதா. நம்ம மனிதர்கள் சாப்பிட அதே மருந்தை தான் இப்போ நம்ம கோழிகளுக்கு கொடுக்குறோம். அமாக்சிலின் கொடுக்கலாம், அப்புறம் வந்து அஸ்தாலின் டேப்லெட்டு, இது ரெண்டையுமே கொடுத்தோம்னாலுமே இந்த சளி தொல்லையிலிருந்து விடுபட்டுரும். இது ஒரு 2 நாள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்ட் ஆயிரும். இல்லாமல் இந்த கோழிகளுக்கெல்லாம் வந்து சளி பிடிச்சிருச்சுன்னா நீங்க நம்ம ரசம் இருக்கு பாருங்க, ரசத்துக்கு போடுற பொடி, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரசம் கூட சொல்லலாம். ரசம் வந்து வச்சு சாப்பாட்டுல பிசைஞ்சு அந்த ரச சாப்பாட்டை கொடுக்கலாம். கொஞ்சம் நல்லா ரசப்பொடியை போட்டு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கோழிகளுக்கு சளி தொல்லையிலிருந்து விடுபடலாம். இல்லை நீங்க இயற்கை வழி போகணும் அப்படின்னா துளசி, ஆடாதொடை இருக்கு, கற்பூரவல்லி, சீரகம், குருமிளகு, இது எல்லாம் வந்து ஒன்றா பொடிச்சு கோழிகளுக்கு கொடுக்கலாம். இது இல்லாமல் நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம சளிக்கு என்னெல்லாம் சாப்பிட்றோமோ அதையெல்லாம் அரைச்சி கோழிகளுக்கு கொடுத்தீங்கனாலும் இந்த சளி வந்து சீக்கிரமாக குணமாயிரும். நீங்கள் இயற்கையாக கொடுத்தீங்கன்னா குணமாகற கொஞ்சம் லேட் ஆகும். இல்லை நீங்கள் இங்கிலீஷ் மெடிசனுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு 2-3 நாளில் க்யூர் ஆயிரும். இங்கிலீஷ் மெடிசன் போடுறதுனால என்ன அப்படின்னா கோழிகளுக்கு வந்து உடனடியாக லிவர் வந்து பாதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி இயற்கை மெடிசன், நம்ம சீரகம், குருமிளகு, துளசி இலை, இந்த மாதிரி ஆடாத்தோட இதையெல்லாம் வச்சு நீங்கள் வந்து கோழி மஞ்சள் இதையெல்லாம் வச்சு நீங்கள் கோழிகள் கொடுத்தீங்கன்னா கோழிகள் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் போன வீடியோல இருந்து கேட்டிருந்தாங்க கோழி குஞ்சு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து சில பேருக்கு மட்டும் கொடுக்கறதா ஓகே பண்ணியிருக்கிறேன்.
அது வந்து பக்கத்தில் இருக்கிறனால அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல. நிறைய பேர் வந்து டிரான்ஸ்போர்ட்டிங் ரொம்ப லாங் அப்படிங்கிறனால அவங்களுக்கு கொடுக்க முடியல. நேரடியாக வந்து பிடிச்சிக்கிறதுனா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ சில பேர் எல்லாம் ஓகே சொல்லியிருக்கிறேன். அவங்களுக்கு ஒரு 4 பேருக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். 10 குஞ்சுக்கு மேலே தான் கொடுக்க முடியும். ஏன்னா 10க்கு கம்மியாக கொடுத்தோம்னா எனக்கு நஷ்டமாயிரும். குஞ்சினுடைய விலையே வந்து பார்த்தீங்கன்னா 10 குஞ்சுக்கே வந்து 2500 ரூபா தான் இப்போ வாங்கியிருக்கேன். ஒரு மாதத்துக்கு மேலாச்சு அந்த குஞ்சுகளுக்கு. 1000 ரூபா செலவு பண்ணி டிரான்ஸ்போர்ட்டிங் எல்லாம் பண்ணோம்னா ஒன்றுமே கிடைக்காதுங்க. 2500 ரூபாய்க்கு கோழி வாங்கி 1000 ரூபா டிரான்ஸ்போர்ட்டிங் அப்படின்னா உங்களுக்கும் நஷ்டம், எனக்கும் நஷ்டம், வேஸ்ட் ஆயிரும். அதனால ரொம்ப லாங் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியல. டைரெக்டாக வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ இருக்கிறதெல்லாம் சேல் ஆயிடுச்சு. இனி நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்ம், புதிய ஃபார்முக்கு கொண்டு விசிட் பண்ண போகிறேன். அதுலேயும் வந்து நிறைய கோழிகள் எல்லாம் இருக்குது, குஞ்சுகள் எல்லாம் இருக்கும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். நல்ல பெருவிடை கோழிகள் எல்லாம் இருக்குது. அப்போ நம்ம ஃபார்மில் வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புரவிப்பாளையம் அரண்மனை சேவல், அப்புறம் பெருவிடை கோழிகள், இதையெல்லாம் வச்சு ப்ரீட் பண்ண இந்த குஞ்சுகளை தான் நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
இது வந்து நம்ம ஃபார்மில் பொரிச்ச ரெண்டு வாத்து குஞ்சுங்க. இது போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃபார்முக்கு போய் வீடியோ எடுத்திருப்பேன். அந்த ஃபார்மில் வந்து முட்டை கொடுத்துருந்தாங்க, 4 முட்டை கொடுத்துருந்தாங்க. அதில் 2 குஞ்சு பொரிச்சிருக்குங்க. அழகான வாத்து குஞ்சுங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கீழே விடட்டுமா?
குஞ்சுகளை வந்து கோழி கூட விட்டோம்னா கோழி வந்து சரியாக பார்த்துக்கிறது இல்லை. அதனால் நாங்கள் வீட்டிலேயே வச்சுட்டோம். உள்ளேயே தான் கூண்டுக்குள்ளே வச்சு பார்த்துட்ருக்கோம். ரொம்பவுமே நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா வாத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாத்தினுடைய முட்டையை வச்சு தான் நான் இது பொறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கே குஞ்சுக. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. பா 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 பா. இப்போ இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நைட்டு வந்து நாங்கள் லைட் போட்டுக்குவோம். லைட் போட்டு அந்த ஹீட்டில் தான் வச்சுக்குவோம். பகல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயில் காலம் தானே, அதனால் இப்படி வெளியே விட்டுருவோம். என்ன கொடுத்தாலும் நல்லா பொறுக்கிக்குவாப்புல. ரொம்பவுமே அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சைரஸ் பார்த்துருக்காப்புல. ஆனால் சைரஸ் எல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாப்புல. சைரஸ் நோ அப்படின்னு சொல்லிட்டா சைரஸ் அதுக்கப்புறமா இதை வந்து எதுவுமே பண்ண மாட்டான். என்ன ஒரு பறவையாக இருந்தாலும் வந்து பார்த்துட்டு நீ எதுவும் பண்ணாதே அப்படின்னு சொல்லிட்டா அப்புறம் தொடவே மாட்டாப்புல சைரஸு. சைரஸ் இங்கே வா, இங்கே வா, இந்த புறம் வா, ஏன் ஒளியிற, இந்த புறம் வா, ஒளியாத, இங்கே வா, ஏன் அங்கே நில்லு, ஏன் ஓடிட்டுருக்க?
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம ஃபார்மில் வந்து கோழிகள் எப்படி பராமரிக்கிறோம் அப்படின்னு 2 சென்ட் இடத்துல தான், இந்த 2 சென்ட் இடத்துக்குள்ள தான் நான் இந்த கோழிகள் எல்லாம் வச்சு பராமரிச்சுட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒரு கம்மியான செலவில் தான் நம்ம பராமரிச்சுட்டு இருக்கோம். ரொம்பவுமே நல்லா வளர்ந்துட்டு இருக்கு, நல்லா இருக்கு. கோழிகள் எல்லாமே நல்லா இருக்கு. நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம சேனலில் வந்து யாராவது விளம்பரம் பண்ணணும், இல்லை ஃபார்ம் சம்பந்தமாக வீடியோஸ் போடணும் அப்படின்னா நீங்கள் நம்ம நம்பரில் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோஸ் எடுத்து கொடுப்பேன். இல்லை நீங்கள் விவசாயம் சார்ந்த ஒரு பதிவு அப்படின்னா அதுக்கு வந்து பணமெல்லாம் வாங்க மாட்டேன், ஃப்ரீயாக தான் பண்ணுவேன். ஏன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.